கருப்பு ஜூலை நினைவேந்தலையொட்டி நெல்லியடியில் நேற்றைய தினம் தீப்பந்த போராட்டம். செம்மணியில் நேற்றைய தினம் ஐந்து எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுப்பு. மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடாத்தி தமிழருக்கு அதிகாரத்தை வழங்குங்கள், சஜித் அணி வலியுறுத்து. சர்வதேச விசாரணையே தமிழர்களின் எதிர்பார்ப்பு, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. காஷாவில் பத்து மணி நேர தற்காலிக போர் நிறுத்தம், இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது ஐந்து எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபத்தி இரண்டாம் நாள் அகழ்வு நேற்று தினம் இடம்பெற்றது. நேற்று அகழ்வின் போது ஐந்து மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை தொன்னூற்றி ஐந்து மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அரை நாள் மாத்திரமே அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. புதிதாக எண்பது தொகுதிகள் எவையும் அடையாளப்படுத்தப்படவில்லை. யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் மற்றும் கலைப்பீட தொல்லியற்துறை மாணவர்கள் ஆகியோர் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை முறைமை என்பது வடக்கு கிழக்கு மக்களுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பாகும். எனவே அந்த தேர்தலை உடனடியாக நடாத்தி மக்களுக்கு அதிகாரத்தை வழங்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பணியை முன்னெடுக்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாகாண சபை தேர்தல் நடத்தாமல் இருப்பதற்கு அரசு முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. மக்கள் பிரதிநிதிகளின் வேலையை அரசு அதிகாரிகள் செய்ய முடியாது. எனவே மக்கள் பிரதிநிதித்துவம் அவசியம். உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளுக்கு அஞ்சியா மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் அரசு பின்வாங்குகின்றது என்ற சந்தேகம் எழுகின்றது. முடிந்தால் மாகாண சபை தேர்தலை விரைந்து நடத்துமாறு அரசுக்கு சவால் விடுக்கின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுக்கு வழங்கிய ஒரு வாய்ப்பு தான் மாகாண சபை முறைமையாகும். எனவே வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து சபைகளுக்கும் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். மக்களின் ஜனநாயக உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலை மற்றும் அடிப்படையில்லாத அநீதிகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறைகள் மூலம் நீதியான தீர்வை சர்வதேச சமூகம் வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் பொது சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் நேற்று முன்தினம் முன்னெடுத்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் மனித புதைகுழிகளில் இருந்து அநேகமாக மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுடையதாக இருக்கின்றன. கொக்கு தொடுவாயில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டு ஐம்பத்தி ஒரு மனித எலும்புக்கூடுகள் துப்பாக்கிச் சூட்டால் பாதிக்கப்பட்டவையாகவும் அடைத்து மறைக்கப்பட்டவையாகவும் மருத்துவ ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளன. செம்மணியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளாக சிறுவர்கள் முதல் வயோதிபர்கள் வரை பலர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த இனப்படுகொலை குறித்து அரசு வெளிப்படையாக ஒப்புதல் அளிக்க மறுப்பதும் தமிழர் சமூகத்துக்கு பெரும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சர்வதேச நீதி மற்றும் மனித உரிமை அமைப்புகளை தமிழர்கள் எதிர்பார்க்கின்றனர் என தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை நினைவு கருத்தரங்கு நேற்று, இன்று, நாளை எனும் துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் ஒய் எம் சி ஏ மண்டபத்தில் நேற்று தினம் இடம்பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஒரு வார காலம் இலங்கையில் இடம்பெற்ற படுகொலை தாக்குதல்களில் பலியான உறவுகளின் நினைவாக குறித்த கருத்தரங்கு இடம்பெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தலைமையில் நடைபெற்ற இந்த பகிரங்க அரசியல் கருத்தரங்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் பி ஐங்கரநேசன், சட்டத்தரணி பி குகணேஸ்வரன், சமூக அரசியல் செயற்பாட்டாளர் எஸ் சிவமோகன் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஆ இதுவும் இதுவும் உண்டு.
ஆ இது என்ன மாதிரி அப்போ அதெல்லாம் அப்படி
ஆ சார் சார் இதுவும் புதுசா?
ஆ இல்லை, ஒருத்தன் அன்பளிப்பு தந்தான்.
இப்போ புதுசா ரெண்டு பக்கெட் இப்போ போட ஆரம்பிச்சிங்க. ஆ
ரைட். ஆனால் என்னட்ட இருக்கு டபுள் பக்கெட். நான் கனதரம் போடுறேன். வெள்ளையெல்லாம் தச்சு வச்சிருக்கேன். இந்த தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறது. மற்றபடியாக எடுறான் எடுத்து அதே ரெக்கார்டோட சேர்த்து போடுறோம். ஏய் பரஞ்சோதியத்தை விரலில் இவன் ஏதோ கேட்டான் என்ன கவர்மெண்ட் ஓடிட்டு இப்போ என்ன க்ளீன் இருக்கா? எஸ்எம்எஸ் பண்ணுறேன்.
கார்டு இதெல்லாம்டா போட்டு.
தலைவர் அறிவிச்சிருக்கிறார்.
நீங்கள் அனைவருமே அனைவருமே பத்திரிகை வாயிலாகவும்.
கருப்பு ஜூலை நினைவேந்தலையொட்டி யாழ் வடமராட்சி நெல்லியடி பஸ் நிலையம் முன்பாக தீப்பந்த போராட்டம் நடைபெற்றது. நேற்று தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணியளவில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் அக்கரைப்பற்று மத்திய தபால் நிலையத்திற்கு முன்னால் கல்முனை பகுதி நோக்கி சென்ற ஓட்டோவும் அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த காரும் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளன. நேற்று தினம் இடம்பெற்ற இந்த விபத்தில் காயமடைந்த ஓட்டோ சாரதி அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் கண்டி வீதியில் கலக்கிதிர ஏக்கர் தோட்டம் பிரதேசத்தில் பாரவூர்தியொன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாரவூர்தி பாரிய சேதத்துக்குள்ளாகியுள்ளதுடன் அருகிலுள்ள பல கடைகளும் சேதமடைந்துள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குருநாகல் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அல்லைப்பட்டி பகுதியில் படுக்கையில் இருந்த நிலையில் வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மூன்றாம் வட்டாரம் அல்லைப்பட்டி வெண்புறவியைச் சேர்ந்த எண்பத்தி நான்கு வயதுடைய மணியா சேவியர் என்ற வயோதிபரே இவ்வாறு எரிந்த நிலையில் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வயோதிபர் வாழ்ந்த வீட்டிலிருந்து புகை வெளிவருவதை வீதியால் சென்ற அவரது உறவினர் அவதானித்து வீட்டினுள்ளே சென்று பார்த்தபோது குறித்த விபரீதத்தை அவர் கண்டுகொண்டுள்ளார். உடனடியாக ஊரவர்களை அழைத்து குறித்த முதியவரை மீட்க முயற்சித்துள்ளனர். ஆனாலும் குறித்த முதியவர் தீயில் கருகி ஏற்கனவே இறந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கிராம சேவகர் மற்றும் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு தீவக பகுதி மரண விசாரணை அதிகாரி என் தியாகராஜா சென்று பார்வையிட்டு சடலத்தை மீட்கப்பட்டு போலீசாரின் ஒத்துழைப்புடன் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக குறித்த முதியவர் நடக்க முடியாத நிலையில் தனது வீட்டில் தனிமையில் வாழ்ந்து வந்துள்ளார். புகைப்பிடிக்கும் பழக்கம் கொண்ட குறித்த முதியவர் பாவித்த பேடியின் மூலம் அவர் உறங்கும் மெத்தையில் ஏற்பட்ட தீயின் காரணமாகவே இந்த மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளதாக ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்ததுடன் சம்பவ இடத்தில் மேலதிக விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். திம்புள்ள பத்தனை பிரதேசத்தில் இருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த ஓட்டோ ஒன்று வீதியை விட்டு விலகி டெவோன் கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அதிவேகத்தில் ஓட்டோவை செலுத்தியமையினால் குறித்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் ஓட்டோவின் சாரதி காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திம்புள்ளை பத்தனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காசாவில் மனிதாபிமான உதவிகள் வழங்குவதை எளிதாக்குவதற்காக நேற்று முதல் மூன்று பகுதிகளில் நாளாந்தம் பத்து மணி நேர தற்காலிக போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்துள்ளன. காசாவில் பரவலான பட்டினி மற்றும் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலைமைகள் குறித்து கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் நிவாரண பணியாளர்கள் பாதுகாப்பாக செல்வதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த தற்காலிக போர் நிறுத்தமும் தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை அமலில் இருக்கும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் அறிவித்துள்ளன. கிரீஸ் நாட்டில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அங்கு தற்போது வெப்பமான காலநிலை நிலவும் நிலையில் தொடர்ந்தும் காட்டுத்தீ பரவினால் வெப்பம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அங்குள்ள சில பகுதிகளில் வெப்பநிலையானது நாற்பத்தி நான்கு பாகை செல்சியஸாக பதிவாகியுள்ளது. கிரீஸில் ஏற்பட்டுள்ள தீப்பரவலால் அண்டை நாடான துருக்கி இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வெப்பநிலையை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.